இப்போ நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்குது. மேரா, மேரி, மேரே என்னுடைய அப்படின்ற வார்த்தைக்கு மேரா, மேரி, மேரே இந்த வார்த்தை மூணு வார்த்தையில் எந்த வார்த்தைகளை பயன்படுத்துறது, எதுக்கு எந்த வார்த்தையை பயன்படுத்துறதுன்னு ஒரு டவுட் இருக்குது. அது உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்கிறேன் பாருங்களேன். மேரா பேட்டா என்னுடைய மகன், மேரி பேட்டி என்னுடைய மகள், மேரா கர் படா ஹ என்னுடைய வீடு பெரியது, மேரே கர் கே பாஸ் ஏக் மந்திர் ஹே என்னுடைய வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது. மந்திர் மீன்ஸ் டெம்பிள், கோயில். என்னுடைய வீட்டுக்கு அருகில் பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே மேரா யூஸ் பண்ணியிருக்கோம், இங்கே மேரின்னு இருக்குது, இங்கே மேரா கர் இருக்குது, இங்கே மேரே கர்னு இருக்குது. இதில் என்ன ஏன் அப்படி நம்ம யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, பேட்டா அப்படின்னு சொல்கிறது வந்து மாஸ்குலின் ஜெண்டர். மாஸ்குலின் அப்படின்னு சொல்கிறதால ஆண்பால் அப்படின்னு சொல்கிறதால இங்கே மேரா யூஸ் பண்ணியிருக்கோம். ஃபெமனைன் ஜெண்டருக்கு பேட்டி அப்படின்றது மகள், ஃபெமனைன் ஜெண்டராக இருக்கிறதால மேரி யூஸ் பண்ணியிருக்கோம். ஆண்பாலாக இருந்தால் மேரா, பெண்பாலாக இருந்தால் நம்ம மேரின்னு யூஸ் பண்ணணும். அதே இங்கே பார்த்தீங்கன்னா மேரா கர் படா ஹே என்னுடைய வீடு பெரியது. கர் அப்படின்னு சொல்கிறது ஹிந்தி இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்பாலாக கருதப்படுது, அதனால நம்ம மேரான்னு யூஸ் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேரே கர், இங்கேயும் கர் தான் வருது. ஆனால் இங்கே ஏன் மேரே யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் இலக்கணத்தில் வந்து நம்ம ஒரு விஷயம் படிச்சிருப்போம், வேற்றுமை உருவு அப்படின்னு சொல்லிட்டு ஐ, ஆல், கு, இன், அது, கண், வேற்றுமை உருவு படிச்சிருப்போம் இல்லையா? அதே மாதிரி ஹிந்தி இலக்கணத்துலேயும் இருக்குது. இப்போ இந்த கர் அப்படின்றது ஒரு நவுன், பெயர்ச்சொல். பெயர்ச்சொலுக்கு பக்கத்தில் ஒரு வேற்றுமை உருவு, ஏதாவது வேற்றுமை உருவு வந்ததுன்னா இந்த மேரா அப்படின்னு நம்ம சொல்கிறத மேரேவாக நம்ம சேஞ்ச் பண்ணி நம்ம சென்டென்ஸ் வந்து மேக் பண்ணணும். மேரே கர் கே பாஸ் ஏக் மந்திர் ஹே. இங்கே கருக்கு பக்கத்தில் இந்த கே அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கிறதால இந்த மேரா அப்படின்றது மேரேவாக சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் மேரா எங்கே யூஸ் பண்ணணும், மேரி எங்கே யூஸ் பண்ணணும், மேரே எங்கே யூஸ் பண்ணணுன்றது கிளியர் ஆகிருக்கும். அதே மாதிரி மேரே அப்படின்ற வார்த்தையை ப்ளூரல் சென்டென்ஸ்க்கும் யூஸ் பண்ணலாம். எங்கே நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், கொஞ்சம் மரியாதை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு வாக்கியத்துலேயும் நம்ம மேரேன்ற வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணலாம்.